திமுக எங்கள் அரசியல் எதிரி, பாஜக எங்கள் கொள்கை எதிரி அப்படின்னு வீரவசனம் எல்லாம் பேசுவாங்க. ஆனா திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு பாஜக மீது தீவிரமான விமர்சனங்களை தவெக வைக்காது. இத பத்தி நாம தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல பேசிட்டு இருக்கோம். ஆனா மக்கள் ஏமாளிகள், இவங்களை இப்படி எல்லாம் பஞ்சு டயலாக் பேசி ஏமாத்திடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா பார்வையாளர்கள் எவ்வளவு தெளிவானவங்க, உங்க அரசியலை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, அதுவும் குறிப்பாக நீங்கள் விரும்பும், நீங்க டார்கெட் பண்ணும் ஜென்சி தலைமுறை எந்த அளவுக்கு தெளிவா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு சாட்சி தான் இந்த காணொலி. எல்லாரையும் எல்லா நாளும் ஏமாத்த முடியாது அப்படிங்கிறத இது மூலமாவது விஜய் புரிஞ்சுக்கணும்.
திமுகவை நீங்க எதிர்க்கிறது ஓகே தான். ஆனா பாஜக ஒன்றிய அரசோட பிரச்சனைகளை ஏன் திமுகவோட பிரச்சனைகளாக நீங்க டைவர்ட் பண்றீங்கன்னு தான் எங்களோட பிரச்சனை.
எஸ்ஐஆர் கொண்டு வந்து திமுக மேல திணிச்சு எதிர்க்கிறீங்களே அப்படின்னு கேக்குறேன்.
எஸ்ஐஆர்ன்றது திமுகவோட பிரச்சனை, அது எப்படி மாறும்?
எஸ்ஐஆர்ல இந்த பாஜகவை எந்த அளவுக்கு எதிர்க்கிறோமோ அந்த குளறுபடிகளை பயன்படுத்தி தன்னுடைய வாக்கு
பாஜகவை எதிர்க்கலன்னு தான் நான் எங்களோட இதுவே. பாஜக நீங்க எதிர்க்கல, அது நீங்க ஒத்துக்கிட்டு
நம்ம
எஸ்ஐஆர் திமுக
ஆகணும்.
எதிர்த்து தான் தம்பி இருக்கிறோம்.
எதிர்க்குது.
நீங்க வாங்க, நான் உங்களுக்கு எல்லா ஆதாரங்களையும் காட்டுறேன், எல்லா தீர்மானங்களையும் காட்டுறேன்.
உங்க தலைவரே சொல்றாரே, நாங்க உங்க தலைவரே வந்துட்டு உங்க தலைவர் விஜய் தலைவர் விஜய் வந்துகிட்டு பாஜகவோட பேரை எந்த இடத்துலயுமே குறிப்பிடல.
ஒன்றிய
அந்த எஸ்ஐஆர் அந்த பத்து நிமிஷம் வீடியோ எக்ஸ்பிளனேஷன்லயும் அவர் முழுக்க முழுக்க திமுகவை தான் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு.
சரி,
ஆனா திமுக அதுக்கு எந்த சம்பந்தமுமே இல்லையே.
நீங்க அந்த பத்து நிமிஷம் வீடியோ முழுசா எடுத்து பாருங்க. அதற்கு பிறகு அந்த ஆர்ப்பாட்டங்கள்ல எங்களுடைய நிர்வாகிகள் பேசி அனைத்தையும் எடுத்து பாருங்க.
ஆர்ப்பாட்டங்களுமே புஸ்ஸி ஆனந்த் பண்ற ஆர்ப்பாட்டங்கள்ல
நான் நான் பேசுனதை எடுத்து பாருங்க, என்னுடைய திரு அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர்கள் பேசுனதை எடுத்து பாருங்க, திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுனதை எடுத்து பாருங்க, எல்லாரும் பேசுனதையும் எடுத்து பாருங்க. ஒன்றிய பாஜகவை தொடர்ந்து நம்ம எதிர்த்து தான் தம்பி வரோம்.
பேசுறதை எடுத்து பார்த்துதான் அது.
தவெக திமுகவையும் பாஜகவையும் சரிசமமா எதிர்க்குது அப்படின்னு பதில் சொன்னார் ரமேஷ். எவ்வளவு பேர் சரிசமமா எதிர்க்குது அப்படின்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு பேர் திமுகவை எதிர்க்க அளவுக்கு பாஜக எதிர்க்கலன்னு சொல்றீங்க?